ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், சரிங்களா? அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் மற்றும் சான்றோர்கள் டாபிக் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக இதில் வந்து 1 or 2 questions வந்து உங்களுக்கு இன்டெரக்டாக கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம 50 வினாக்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? எவ்வளவு 50 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா குறிக்கப்படும் சான்றோர்கள் நம்ம தனியாக பார்த்தலாம், சரிங்களா? அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தலாம். இதில் ஃபுல்லாக நூல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லாமே ஆன்லைனாக கொஷின்ஸ் கொடுத்துட்ருக்கோம் காம்போ ஆஃபரில். அது மட்டும் இல்லாமல் maths, current affairs, unit 8, unit 9, so எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துடும், சரிங்களா? கவிஞர்களை பற்றி நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல். இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் வந்து பெரிய புராணம், சரிங்களா? நம்ம இது வந்து பெரிய புராணத்தை பற்றி நம்ம தனியாக பார்க்கும்போது நம்ம இந்த இது பார்த்துருப்போம் இந்த கொஷின்ஸ்க்கு. இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் இது பெரிய புராணம். அடுத்து வந்து பாருங்கள், ரெண்டாவது இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் என்று போற்றப்படும் நூல் வந்து பத்துப்பாட்டு. ஸோ இயற்கை ஓவியம் என்று போற்றப்படும் நூல் என்னது? பத்துப்பாட்டு. மூணாவது இயற்கை வாழ்வில்லம் என்று போற்றப்படும் நூல். இயற்கை வாழ்வில்லம் என்று போற்றப்படும் நூல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திருக்குறள், சரிங்களா? வாழ்வில்லம், இல்லம், இல்லம் அப்படின்னாலே ஃபுல்லாக எல்லாமே நம்மளுக்கு அதில் அடங்கிரும். ஸோ திருக்குறள், சரிங்களா? நாலாவது வந்து பாருங்கள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று போற்றப்படும் நூல். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். ஸோ நிலையங்கள் அப்படின்னாலே வந்து சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை தான், சரிங்க? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னாலே சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. ஐந்தாவது வந்து பாருங்க, இயற்கை தவம். இயற்கை தவம் என்று போற்றப்படும் நூல்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் அப்படின்னாலே சீவக சிந்தாமணி. ஆறாவது இயற்கை பரிணாமம். இயற்கை பரிணாமம் என்று போற்றப்படும் நூல் வந்து கம்பராமாயணம், சரிங்களா? இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். ஏழாவது இயற்கை இறையருள் என்று போற்றப்படும் நூல் வந்து தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி. இது மூணுமே வந்து இயற்கை இறையருள் நூல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ ஆன்சர் இவை அனைத்தும். அடுத்து வந்து பாருங்க, எட்டாவது பாவை பாட்டு என்று போற்றப்படும் நூல். பாவை பாட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து திருப்பாவை, சரிங்களா? பாவை பாட்டுனாலே திருப்பாவை. ஒன்பதாவது திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல். திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல் வந்து திருவாய்மொழி, சரிங்களா? திராவிட வேதம் அப்படின்னா என்ன? திருவாய்மொழி, சரிங்களா? ஸோ நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையும் சொல்லுவாங்க திராவிட வேதம் என்று சொல்லி, சரிங்களா? ஸோ எது ஆப்ஷன்ஸ் இருக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். திராவிட வேதம் அப்படிங்கிறது வந்து திருவாய்மொழி மற்றும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ரெண்டையுமே சொல்லுவாங்க, சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள் 10வது திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அடைமொழியால் போற்றப்படும் நூல். திருத்தொண்டர் புராணம் அப்படின்னாலே பெரிய புராணம் தான். சரிங்களா? பெரிய புராணத்துக்கு முன்னாடி வந்து திருத்தொண்டர் புராணம் தான் பெயர் இருந்தது. சரிங்களா? ஸோ இதில் வந்து 63 நாயன்மார்கள் ஸோ எல்லாமே நம்ம பாடல் பாடியிருக்கங்காட்டி தான் வந்து இது வந்து பெரிய பாடலங்காட்டி பெரிய புராணம் அப்படின்னு வந்து பெயர் மாற்றினாங்க. இது வந்து நம்ம தனித்தனியாக வந்து சிலப்பதிகார மணிமேகலை பெரிய புராணம் நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். அதை வந்து டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 11 தமிழ் கருவூலம் என்று போற்றப்படும் நூல். தமிழ் கருவூலம் என்று போற்றப்படும் நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ் கருவூலம் என்று போற்றப்படும் நூல் வந்து புறநானூறு. 12வது வஞ்சி நெடும்பாட்டு. வஞ்சி நெடும்பாட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டினப்பாலை. சரிங்களா? வஞ்சி நெடும்பாட்டுனாலே பட்டினப்பாலை. 13 பரிப்பாட்டு என்று போற்றப்படும். பரிப்பாட்டு அப்படின்னாலே பரிப்பாடல். சரிங்களா? பரிப்பாட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து பரிபாடல். 14 கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என்று போற்றப்படும் நூல் வந்து மலைப்படுகடாம். மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. 15 முருகு மற்றும் புலவர் ஆற்றுப்படை என்று போற்றப்படும் நூல். முருகு மற்றும் புலவர் ஆற்றுப்படை என்று போற்றப்படும் நூல் முருகர் திருமுருகாற்றுப்படை. சரிங்களா? முருகர் புலவர் ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. 16 நெஞ்சாற்றுப்படை. நெஞ்சாற்றுப்படை என்று போற்றப்படும் நூல் வந்து முல்லைப்பாட்டு. சரி, நெஞ்சாற்றுப்படை அப்படின்னாலே முல்லைப்பாட்டு. 17 ரொம்ப முக்கியமான கேள்வி இது. சரிங்களா? திருக்குறள் சம்மந்தப்பட்டது. தமிழ்மறை, உத்தரவேதம், தெய்வ நூல், முப்பால், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, பொதுமறை என்று போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள். சரிங்களா? ஸோ திருக்குறளுக்கு வந்து எத்தனை பெயர்கள் இருக்குன்னு வந்து பாருங்கள். தமிழ்மறை, உத்தரவேதம், தெய்வ நூல், முப்பால், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, பொதுமறை. சரிங்களா? ஸோ இத்தனை பேர் வந்து திருக்குறளுக்கு இருக்குது. இதிலே வந்து பாருங்கள், உத்தரவேதம் அப்படின்னா திருக்குறள். சரிங்களா? வேளாண் வேதம் அப்படின்னாலே நாலடியார். சரிங்களா? ஈரடி செய்யுள், உத்தரவேதம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா திருக்குறள். வேளாண் வேதம், நாலடி இதெல்லாம் வர்றது வந்து நாலடியார். சரிங்களா? ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுவது வந்து நாலடியார். சரிங்களா? 19 அறவுர கோவை. அறவுர கோவை என்று அழைக்கப்படுவது முதுமொழி காஞ்சி. சரிங்களா? அறவுர கோவை என்று போற்றப்படும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. 20வது கேள்வி, ஐந்திணை 60 என்று போற்றப்படும் நூல். ஐந்திணை 60 என்று போற்றப்படும் நூல் வந்து கைநிலை. சரிங்களா? ஐந்திணை 60 அப்படின்னாலே கைநிலை. 21 வைணவர்களின் தமிழ் வேதம் மற்றும் திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். நம்ம சொன்னோம்ல திராவிட வேதம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவாய்மொழி இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா திராவிட வேதத்தோட சிறப்பு பெயர் தான். சரிங்களா? வைணவர்கள் அப்படின்னு வந்தனாலே நாலாயிர திவ்ய பிரபந்தம் தான். சரிங்களா?
22 தமிழ் 3000, தமிழ் 3000 என்று போற்றப்படும் நூல். தமிழ் 3000 என்று போற்றப்படும் நூல் வந்து திருமந்திரம். 23வது வந்து பாருங்க, இசை பேரிலக்கணம். இசை பேரிலக்கணம் என்று போற்றப்படும் நூல் வந்து கருணாமிர்த சாகரம். சரிங்களா? இசை பேரிலக்கணம் என்று போற்றப்படும் நூல் கருணாமிர்த சாகரம். 24 நறுந்தொகை. நறுந்தொகை என்று போற்றப்படும் நூல். நறுந்தொகை என்று போற்றப்படும் நூல் வந்து வெற்றி வேட்கை. சரிங்களா? நறுந்தொகை அப்படின்னா வெற்றி வேட்கை. 25 சின்னூல். சின்னூல் என்று போற்றப்படும் நூல். சின்னூல் என்று போற்றப்படும் நூல் நேமிநாதம். சரிங்களா? சின்னூல் அப்படின்னா நேமிநாதம். அடுத்து வந்து பாருங்க, குட்டி திருக்குறள். குட்டி திருக்குறள் என்று போற்றப்படும் நூல் ஏலாதி. சரிங்களா? குட்டி திருக்குறள், குட்டி தொல்காப்பியம், இது ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குட்டி திருக்குறள் என்று போற்றப்படும் நூல் வந்து ஏலாதி. சரிங்களா? 27 வந்து பாருங்க, ஆதி உலா மற்றும் ஞான உலா என்று போற்றப்படும் நூல் வந்து திருக்கைல ஞான உலா. சரிங்களா? ஞானா ஞானா அதிலே வந்துருச்சு. சரிங்களா? உலா அப்படின்னு மென்ஷன் ஆகி வந்திருக்குது. ஆதி உலா மற்றும் ஞான உலா அப்படின்னா திருக்கைல ஞான உலா. 28 முதுமொழி மற்றும் உலக வசனம். முதுமொழி உலக வசனம் என்று போற்றப்படும் நூல். முதுமொழி மற்றும் உலக வசனம்னாலே பழமொழி 400. முதுமொழி அப்படின்னா பழமொழி 400. சரிங்களா? அதே மாதிரி உலக வசனம் அப்படின்னாலும் பழமொழி 400 தான். இது வந்து பழமொழின்னு வந்து இன்னொரு பெயரும் இருக்குது. சரிங்களா? 29 இயற்கை இன்பக்களம். இயற்கை இன்பக்களம் அப்படின்னா கலித்தொகை. களம் கலித்தொகை. சரிங்களா? இயற்கை இன்பக்களம் அப்படின்னாலே என்ன? கலித்தொகை. 30 கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை. கற்றறிந்தோர் ஏத்தும் கலித்தொகை. ஒரு ரெண்டு விதமாக கேட்பாங்க. கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படின்னு வரும். கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை நூல் அப்படின்னாலும் வந்து என்ன? கலித்தொகை தான். சரிங்களா? 31 சிவஞான மாபாடியம். சிவஞான மாபாடியம் என்று போற்றப்படும் நூல் வந்து சிவஞான போதம். சரிங்களா? சிவஞான மாபாடியம் என்று போற்றப்படும் நூல் வந்து சிவஞான போதம். 32 வெண்பா பாட்டியல். வெண்பா பாட்டியல் என்று போற்றப்படும் நூல் வந்து பன்னிரு பாட்டியல். சரிங்களா? வெண்பா பாட்டியல் என்று போற்றப்படும் நூலுக்கு இன்னொரு சிறப்பு பேர் என்ன? பன்னிரு பாட்டியல். சரிங்களா? பன்னிரு பாட்டியல். 33 வந்து பாருங்க, குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படும் நூல். குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படும் நூல் வந்து இலக்கண விளக்கம். சரிங்களா? குட்டி திருக்குறள்னா ஏலாதி. குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படும் நூல் வந்து இலக்கண விளக்கம். சரிங்களா? இலக்கண விளக்கம். 34 இது குட்டி திருவாசகம். குட்டி திருவாசகம் அப்படின்னா திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. சரிங்களா? திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி குட்டி திருவாசகம்.
35 கொங்குவேளிர் மாக்கதை. கொங்குவேளிர் மாக்கதை என்று போற்றப்படும் நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருங்கதை. கொங்குவேளிர் மாக்கதை என்று போற்றப்படும் நூல் வந்து பெருங்கதை. 36 முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம் என்று போற்றப்படும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? சிலப்பதிகாரத்துக்கு வந்து நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. சிலப்பதிகார மணிமேகலையும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், இல்லை பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். சிலப்பதிகார மணிமேகலை வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து வரும். சரிங்களா? முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம் என்று போற்றப்படும் நூல் வந்து சிலப்பதிகாரம். அதே வந்து பாருங்கள் கீழே நாடக காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், தமிழின் முதல் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் சிலப்பதிகாரம் தான். சரிங்களா? ஸோ இவ்வளோ பெயர் இருக்குது. தமிழின் முதல் காப்பியம் கேட்பாங்க, சிலப்பதிகாரம். 38 வழிநூல். வழிநூல் என்னும் நூல் வகையில் முதல் நூல் எது? வழிநூல் என்னும் நூல் வகையில் முதல் நூல் வந்து சிலப்பதிகாரம் தான். சரிங்களா? வழிநூல் என்னும் நூல் வகையில் வந்து முதல் நூல் எது? சிலப்பதிகாரம் தான். 39 மணிமேகலை துறவு என்று போற்றப்படும் நூல் வந்து மணிமேகலை. மணிமேகலை துறவு என்று போற்றப்படும் நூல் வந்து மணிமேகலை. மணிமேகலை வந்து சீர்திருத்த காப்பியம், ஸோ நிறைய புரட்சி காப்பியம் நிறைய இருக்குது. சரிங்களா? பசிப்பினி காப்பியம், பசிப்போக்கு காப்பியம், ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம மணிமேகலை பற்றி நம்ம தனியாக பார்க்கும்போது அதில் டீட்டெயிலாக வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ பார்க்கல அப்படின்னா அது வந்து டீட்டெயிலாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? 40வது கேள்வி, நீலம் நீலகேசி தெருட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து நீலகேசி. சரிங்களா? நீலம் நீலகேசி தெருட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து நீலகேசி. 41 தென் தமிழ் தெய்வப்பரணி. தென் தமிழ் தெய்வப்பரணி என்று போற்றப்படும் நூல் வந்து பார்த்திங்கன்னா கலிங்கத்து பரணி. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் 42 ராசா கோவை. ராசா கோவை என்று போற்றப்படும் நூல் வந்து என்னன்னு கேட்டால் ராசா கோவைனாலேனா திருக்கோவையார். ராசா கோவை அப்படின்னா திருக்கோவையார். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் 43 குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம் என்று போற்றப்படும் நூல் வந்து குறவஞ்சி. சரிங்களா? குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம் என்னாலே குறவஞ்சி தான். சரிங்களா? 44 தமிழ் மொழியின் உபநிடதம். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் வந்து தாயுமானவர் பாடல்கள். சரிங்களா? தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் வந்து தாயுமானவர் பாடல்கள். 45 நெடுந்தொகை. நெடுந்தொகை என்று போற்றப்படும் நூல் வந்து அகநானூறு. சரிங்களா? நெடுந்தொகை, அகநானூறு, கூத்தராற்றுப்படை, மலைபடுகடாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமான பேர்கள் இருக்குது. ஸோ ரெண்டையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். 46 வந்து பாருங்கள் மனநூல், முக்தி நூல் என்று போற்றப்படும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. சரிங்களா? சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அதே மாதிரி மணிமேகலைக்கும் நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. மனநூல், முக்தி நூல்னா சீவக சிந்தாமணியை போற்றப்படும் நூல்கள். சரிங்களா?
47 வந்து பாருங்கள், காப்பிய பாட்டு. காப்பிய பாட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? காப்பிய பாட்டு என்று போற்றப்படும் நூல் வந்து குறிஞ்சி பாட்டு. 48 ஈரடி வெண்பா. ஈரடி வெண்பா என்று போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள். சரிங்களா? ஈரடி வெண்பா என்று போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்கள், 49 64 புராணங்களை கூறும் நூல். 64 புராணங்களை கூறும் நூல் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க, திருவிளையாடல் புராணம். சரிங்களா? 64 புராணங்களை கூறும் நூல் வந்து திருவிளையாடல் புராணம். லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், தமிழின் முதற் கலம்பகம் என்று போற்றப்படும் நூல். தமிழின் முதல் கலம்பகம் என்று போற்றப்படும் நூல் வந்து நந்தி கலம்பகம். சரிங்களா? தமிழின் முதற் கலம்பகம் என்று போற்றப்படும் நூல் வந்து நந்தி கலம்பகம். சரிங்களா? இதில் வந்து பாருங்க, உத்தரவேதம், வேளாண் வேதம் இதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குட்டி திருக்குறள், குட்டி தொல்காப்பியம், குட்டி திருவாசகம் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் கிளியராக வந்து பார்த்துக்கங்க. சரிங்களா? இதெல்லாமே வந்து ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருந்த கேள்விகள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த இதோட வீடியோட பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட சாஃப்ட் காப்பி இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.